Welcome to Standards YouTube channel.
இன்று நவம்பர் இருபத்தி ஒன்று வியாழக்கிழமை திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் உள்ள சந்தையில் இன்றைய நெல் விற்பனை விலை நிலவரங்களை இப்போ பார்க்கலாம். வந்தவாசி சந்தையில் நெல் வரவு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று புள்ளி ஒன்று நாலு டன். இவை அனைத்தும் ஏடிடி டுவெண்ட்டி த்ரீ வகையை சார்ந்தது. ஒரு குவிண்டால் நெல் குறைந்தபட்சம் ரூபாய் ரெண்டாயிரத்தி நூற்றி எட்டு விலைக்கும் அதிகபட்சம் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தஞ்சு விலைக்கும் வர்த்தகம் நடைபெற்றுள்ளது. இதே இது ஒரு கிலோ நெல் குறைந்தபட்சம் ரூபாய் இருபத்தொரு ரூபா ஜீரோ எட்டு பைசாவிற்கும் அதிகபட்சம் இருபத்தி மூணு ரூபா எட்டு பைசா எண்பத்தஞ்சு பைசா வரைக்கும் விலை போயிருக்கு. நெல்லின் தரத்திற்கேற்ப அதிகபட்ச விலை குறைந்தபட்ச விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது.
Thanks for watching. Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.